வணக்கம். நமது தாய் வீட்டிற்கு வந்திருக்கும் வரப்போகும் அனைவருக்கும் வணக்கம். என்ன எல்லோரும் எப்படி இருக்கீங்க? தமிழ் புத்தாண்டு போயிருக்கு, காலங்கள் கடந்து கொண்டே போகுது இல்லையா? நம்மளுடைய இந்த சேனல் ஆரம்பித்து 5 இயர்ஸ்க்கு மேலே ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மாதிரி ரொம்ப ஸ்பீடாக ரொம்ப இதாக போயிட்டுருக்கு நம்மளுடைய சேனலு. ரொம்ப சந்தோஷம். மாதத்துக்கு ஒரு பதிவுன்னாலும் நம்ம இப்போது கண்டிப்பாக அம்மா அவங்கள சந்திக்கிற வாய்ப்பு கிடைக்கிது. அந்த ஒரு பெரிய விஷயம். என்ன இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். ஆமாம், இப்போ காலம் போகிற போக்குக்கு இன்றைக்கி பேசுகிறவங்களே நாளைக்கு இல்லைன்ற சூழ்நிலை உருவாகிட்டு வருது இல்லையா? அதனால் சொல்ல வரேன், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயமும் நமக்கு ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி மாதிரி இருக்குது. இந்த பதிவு வந்துக்கிட்டே இருக்கும்போது அம்மா இருக்கேன்னு உங்களுக்கு தெரியும். இன்கேஸ் இந்த பதிவு இல்லைன்னா அப்போ அம்மா இல்லைன்னு அர்த்தம் இல்லையா? ஸோ என்னடா இப்படி பேசணும்னு நினைக்காதீங்க, இப்படி தான். ஏன்னா நிறைய பேர் நம்ம இப்போ கேள்விப்படுறோம், இளம் வயதில் ஹார்ட் அட்டாக்கு, மாரடைப்பு எக்ஸெட்ரா இது ஏதோ சொல்லிகிட்ருக்காங்க. அந்த காலகட்டத்துக்காக தான் பேசுகிறேனே தவிர அம்மா நெகட்டிவாக பேசவே மாட்டேன். ஏன்னா உங்களுக்கு தெரியும், நெகட்டிவ் தாட் நமக்குள்ளே இருக்கவே இருக்கக்கூடாது. இதை நான் எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு இதை நான் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்க ஆசைப்பட்றேன். எப்போவுமே வந்து அதாவது யார்கிட்டையாவது நீங்கள் சண்டை போட்டிருக்கீங்க, நீங்கள் ஒரு மாதிரி இது பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா தயவு செஞ்சு போய் பேசிடுங்க. இன்றைக்கி இருக்கவங்க நாளைக்கு இல்லைன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா என் லைஃப்பில் நான் இப்போ நிறைய பேரை பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஐயோ நான் பேசியிருக்கலாமே, நான் இதை பண்ணியிருக்கலாமே அப்படின்னு இருந்துட்டேன், என்ன எங்கே போயிட போகிறாங்கன்னு இருந்துட்டேன், இப்படி நடக்கும் நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படியெல்லாம் பேசுகிறாங்க. ஸோ அது இப்போ ப்ராக்டிக்கலாக நடந்துக்கிட்டு இருக்குது. உண்மையும் கூட அதுதான், அந்த மாதிரி தான் இருக்குது. அதுக்காக தான் அம்மா உங்களுக்கெல்லாம் சொல்ல வரேன், யார்கிட்டயாவது சண்டை போட்டிருந்தாலோ ஏதாவது ஒரு குறைகள் இருந்தாலோ பேசி தீர்த்துக்கோங்க. எதுவுமே நம்ம எடுத்துகிட்டு போக போகிறதில்ல. இந்த ஜென்மம் இந்த வாழ்க்கை இதோட முடிய போகிற விஷயம். இதில் நம்ம எதுவும் திருப்பி எடுத்துகிட்டு போக போகிறோமோ, இல்லை அடுத்த ஜென்மத்தில் நீங்களே தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் இருக்க போகிறீங்களா அப்படி ஒரு கணவன் மனைவி பிரச்சனையாக இருந்தாலும் அடுத்த ஜென்மத்தில் நீங்கள் தானான்னு தெரியாது, அக்கா தங்கச்சா இருந்தாலும் நீங்கள் தானான்னு தெரியாது, அண்ணன் தங்கச்சா இருந்தாலும் நீ தான் தெரியாது, ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் நீங்களான்னு தெரியாது. எல்லா ரிலேஷன்ஷிப்பும் அம்மா அப்பாவாக இருக்கட்டும், எல்லா ரிலேஷன்ஷிப்பும் இது இந்த சான்ஸு இந்த உலகத்துக்கு உங்களுக்கு கடவுள் கொடுத்து அவங்கெல்லாம் கிஃப்ட்டு. ஸோ அவங்க என்ன தவறுகள் செஞ்சுருந்தாலும் பேசி தீர்த்து பேச பாருங்கள். மனசில் எந்த வஞ்சனையும் வச்சுக்காம ஒரு ரிலாக்ஸான ஒரு வாழ்க்கையை வாழ பாருங்கள். அதுக்காக தான் அம்மா இந்த பதிவை நானே சொல்கிறேன். அதை நானே சொல்கிறேனே, இந்த பதிவு போடுறேன், அடுத்த பதிவுக்கு அம்மா போட்டால் அம்மா இருக்கேன்னு அர்த்தம், இல்லைன்னா இல்லை. அதுக்காக ஐயோ அப்படின்லாம் நினைக்கல. அவ்வளோதான் லைஃப், அவ்வளோதான்.
சொல்லிட்டு லைட்டாக அப்படியே இது பண்ணுற அளவுக்கு தான் லைஃப் இருக்குது. ஸோ அதனால் எல்லாருமே வந்து யார்கிட்டேயும் சண்டை சச்சரவு இல்லாமல் அப்படியே இருந்தாலும் போய் பேசுங்க. பேசி தீர்வு காண முடியாத விஷயம்னு ஒன்று எதுவுமே கிடையாது. அதனால் பேசி தீர்வு பாருங்கள். யார் மனசையும் கஷ்டப்படுத்தி வாழ முடியாதுங்க. வாழணும்னு நினச்சோன்னா கண்டிப்பாக அது ஒரு வாழ்க்கையே இல்லை. அது ஒரு எப்படி சொல்கிறது, காற்றடிச்ச இது மாதிரி சொல்லுவாங்க. உள்ளே ஒன்றுமே இருக்காது, பட் காற்று இருக்கும். காற்று இருந்து என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? நல்லா பார்த்துக்கோங்க, காத்திருந்து என்ன பண்ண முடியும்? இதே தான். ஸோ வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் ரசித்து அனுபவித்து யார் மனசையும் கஷ்டப்படுத்தாமல் அனுபவித்து வாழுங்க. இந்த ஒரு டாபிக் சொல்கிறதுக்கு தான். அதுவும் தமிழ் வருஷ பிறப்பு பிறந்திருக்கு, காலங்கள் நம்மளை கடந்து போயிட்டே இருக்குது, நம்மளும் அதை கடந்து போயிட்டே இருக்கோம். இப்போ அம்மா வேறு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், மியூசிக்கல் சேனல் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கேன் இல்லையா? 2 மந்த்ஸ்க்கு மேலே போதும். பிரியா மியூசிக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மியூசிக், பிரியா மியூசிக் 27 சொல்லிட்டு. ஸோ பார்த்தீங்கன்னா அந்த 80s 70s songs அதெல்லாம் தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு. அது எதுக்காக போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு ரிலாக்ஸு. இப்போ நமக்கு ஒரு பாடலை கேட்டுக்கும்போது ஒரு மனசில் ஒரு அமைதி இருக்கும் இல்லையா, ஒரு ரிலாக்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த ஒரு பர்பஸ்க்காக தான் அம்மா அந்த சேனல்லையும் ஓப்பன் பண்ணியிருக்கேன். புக் எழுதுறதை விட்டுட்டிங்களா கேட்காதீங்க. இயர்லி ஒன்ஸ் அதுவும் ரெடி ஆகிட்டே இருக்குது. புக் ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டுருக்கு. நம்மளுடைய இந்த தாய் வீடை விட மாட்டோம் இல்லையா? தாய் வீடு நமக்கு என்ன பெரிய விஷயம், வெளியில் போனாலும் நமக்கு தாய் வீடு தாய் வீடு தானே. ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்தாச்சு. நம்மளுடைய ஸ்பிரிச்சுவல் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். தெய்வீகம் ஆன்மீகத்தை பற்றின ஒரு சேனல் போயிட்டுருக்கு. அது போக அது தாய் வீடு நேம்லேயே தான் போகுது. அது போக இப்போ பிரியா மியூசிக் 27 சொல்லிட்டு ஒரு சேனல் ஒன்று, அது ஒரு 2 மந்த்ஸ்க்கு மேலே ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு. ஸோ அந்த சேனலும் நமக்கு போயின்னு இருக்கிறதுனால அம்மா அப்படியே ஏன் என்னம்மா அப்படின்னா, அதை சொன்னேன் இல்லையா, இது ஒரு சான்ஸ் வாழ்க்கையில் நம்ம கடவுள் கொடுத்துருக்க ஒரு சான்ஸு. இந்த சான்ஸை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன் அம்மா. ஸோ என்னால் முடிஞ்சதை பண்ணிக்கிட்டே இருக்கேன். என்றைக்கு எல்லாம் முடியுதோ அன்றைக்கி கடவுள் விட்ட வழி. ஸோ அந்த மாதிரி எல்லோரும் ரொம்ப ஆக்டிவாக இருங்க, ஜாலியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. யார்கிட்டேயும் எந்த இதுவும் பண்ணிக்காதீங்க. இன்கேஸ் அப்படியே நீங்கள் சண்டை போட்டிருந்தாலும் போய் அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்டு அவங்க கூட சேர்கிற வழியை பாருங்கள். ஏன்னா வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லை, ஜீரோ, இவ்வளோ தான் இருக்குது. அவங்க அதை புரிஞ்சிக்கல வரலன்னா அதுக்கப்புறம் நீங்கள் விட்டுருங்க. ஆனால் அந்த ஏக்கத்தோடு இருக்காதீங்க. அவங்கக்கிட்ட பேசியிருக்கலாமேங்கிற ஏக்கத்தோடு இருக்காதீங்க. பேசி முடிவுக்கு வந்துடுங்க. சொல்லுவாங்க இல்லையா, ஒரு குட் பை பண்ணுறது ஒரு ப்ராப்பராக பண்ணிவிடுங்க. அதை வந்து பாதியில் நிறுத்திக்கிட்டு ஐயோ பேசியிருக்கலாமே இப்படி போயிடுச்சு அப்படின்லாம் நினைக்காதீங்க. எல்லாமே சரியாக வரும். வாழ்க வளமுடன். அம்மா அடுத்த பதிவில் உங்களை பார்க்குறேன்.